வர துளிர் எவ்வளோ தடிமனாக வருது பார்த்தீங்களா? அந்த துளிரையும் பார்த்துங்க, ரெண்டு ஸ்டெம்பையும் ஒன்றா பாருங்கள், எந்த துளிர் இதில் ரொம்ப தடிமனாக இருக்குன்னு.
Hi friends, welcome to SPS garden. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிகளில் பூச்சி தாக்குதல் குறைக்கவும், அதுமாரி மொட்டுக்கள் அதிகமான வச்சு துளிர்கள் வந்து நல்லா துளிர் விடவும், பூக்கள் வந்து நல்லா பூக்கிறதுக்கும் ஒரு அருமையான ரிசல்ட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து ரோஸில் இந்த செடி வந்து நல்லா ஒரு பூ பூத்துருக்கு. ஆனால் பூ பூத்தாலுமே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மொக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மொக்கு லைட்டாக ஃபுல்லாகவே அப்படியே கருகி போன மாதிரியும், இந்த சைடில் பூச்சி அப்படியே ஃபுல்லாக சுற்றி பூச்சா அப்படியே பூர்ணம் பூச்சி மாதிரி இருக்கு இல்லையா, சுற்றி அந்த பூச்சிகள் தாக்குதலை குறைக்கவும். அந்த மாதிரி இந்த செடியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரெட் ரோஸ் செடி தான் இது, இன்னொரு செடி. அந்த செடியில் பார்த்தீங்கன்னா பூ நல்லா பூத்துருக்கு. ஆனால் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், செடி வந்து லைட்டாக அப்படியே கருகுன மாதிரி அந்த அந்த இதழெல்லாம் கருகுன மாதிரியும், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மொக்கே கருகுன மாதிரியும் இருக்குது. ஆனால் பூக்கள் வந்து அப்படியே உதிரலை, ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்குது பூ, ஆனால் கருகுன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரெட் ரோஸும் இந்த மாதிரி இருக்கிற இந்த மாதிரி ரோஸ் இருக்கிறதையும் இந்த பூச்சி தாக்குதலையும் குறைக்க, அதுமாதிரி துளி அதிகமாக விடுறதுக்கு ஒரு நல்ல டிப்ஸ், அருமையான டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன டிப்ஸ் அப்படின்றத வீடியோக்குள்ளே வாங்க சொல்கிறேன். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தாழை தாங்க. ஆலோவேரா ஜெல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கத்தாழையை தான் நம்ம இன்னைக்கு செடிகள் ரோஸ் செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இந்த கத்தாழையை கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொட்டுக்கள் அதிகமாக வைக்கும், பூச்சி செடியில் பூச்சி பிடிக்காமல் இருக்கும், துளிர் விடும். அந்த மாதிரி ஸ்டெம்ப்பு வந்து குச்சி மாதிரி இருக்க ஸ்டெம்ப் தடிமன் ஆகிறதுக்கு நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லான இருக்கும். இந்த கத்தாழை தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இதை எப்படி கொடுக்க போகிறோம்? இப்போ இந்த நம்ம சோத்து கத்தாழை இருக்கு இல்லையா, அந்த சோத்து கத்தாழையில் இருக்கிற மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இருக்க ஜெல் இருக்கு இல்லையா, அந்த ஜெல்லை மட்டுமே எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு இன்றைக்கி பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை தான் நம்ம இன்றைக்கி லிக்விடாக கொடுக்க போகிறோம். இதில் இருக்கிற தோல் ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம். நல்லா தெரியும். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு தான் இந்த சோத்து கத்தாழை அரைய போகிறோம். அதனால் நான் ஸ்ட்ரைட்டாக அப்படியே மிக்சிலேயே கட் பண்ணி ஜெல்லாக போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஜெல்லை வந்து நம்ம அப்படியே அப்படியே முழுசு முழுசாக அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் தோலை ரிமூவ் பண்ணிட்டு தான் போகணும். தோல் ஃபில்டர் அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது நல்லா தண்ணி மாதிரி நல்லா லிக்விட் மாதிரி தண்ணியாகவே அரைச்சாச்சு. இதை நம்ம அப்படியே ஃபில்டர் பண்ணி லைட்டாக வெறும் லிக்விடாக தான் இருக்குது ஓரளவுக்கு, அதனால் அப்படியே அதை ஃபில்டர் பண்ணிக்கிறேன். அதுக்கு செடிகளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. கொஞ்சம் லைட்டாக 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் கலந்துக்கலாம். நம்ம எது செஞ்சாலுமே எந்த செடிகளுக்கு எந்த லிக்விட் ஐட்டம் கொடுத்தாலுமே மஞ்சத்தூள் கலந்து தான் கொடுக்கணும் இல்லையா? அதனால் மஞ்சத்தூள் கலந்து இப்போ இதை வந்து
இப்போ நம்ம பூச்சி பிடிச்சிருக்கிற எல்லா இடத்துலையுமே அந்த ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது இருக்கு இல்லையா, இந்த ரோஸ் செடிலாம் நல்லா பூச்சி பிடிச்சிருக்கு. இந்த சைடில் இருக்கிற பூச்சிக்கள்லாம் இந்த சைட்லலாம் நல்லா பூச்சி பிடிச்சிருக்கு இல்லையா, இதெல்லாம் ரோஸில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இந்த இடத்துலலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அந்த மாதிரி துளிர் வர இடத்துலையுமே துளிர் வராத இடங்களா இருந்தாலுமே சரி நம்ம நல்லா ஸ்ப்ரே சாதம் வந்து நம்ம லிக்விட் ஐட்டமாக ஏற்கனவே கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த பழைய சாதம் கொடுத்ததுனால ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல துளிர் கிடச்சிருக்கு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த துளிர்கள் வந்து இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ வந்து ஒரு நல்ல ரிசல்ட், துளிர் நல்லா கிடச்சிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு புது துளிர் வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டெம்ப்பு வந்து வர துளிரே எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா. இதனுடைய ஸ்டெம்பை பாருங்கள், இது வந்து அதே செடி தான், ஆனால் இதனுடைய தண்டுகள் வந்து எப்படி இருக்குன்னா மெலிசாக இருக்குது. ஆனால் இது வர புது துளிர், அந்த புது துளிரோட ஸ்டெம்பு நல்லா அழுத்தமாக தடிமனாக இருக்குது பார்த்தீங்களா. துளிரும் நல்லா வருது, பச்சை பிடிச்சி நல்லா இருக்குது. இந்த மாதிரி நம்ம கொடுக்குற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டெம்புகள் தடிமனாக ஆகும். எவ்வளோ ஷார்ட்டாக ரொம்போண்டு குட்டியோண்டு இருக்குது. அந்த குட்டியோண்டு இருக்கிற செடிகள்லையுமே அதனுடைய அந்த தண்டு, அந்த ஸ்டெம்ப் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஸ்டெம்ப் வந்து குச்சி மாதிரி இருக்குது. அந்த குச்சி மாதிரி இருக்கிற ஸ்டெம்பை அப்படியே இந்த சைடு லைட்டாக எடுத்துகிட்டு பாருங்க, இது துளிர் வருது, அடி வேர்லேருந்து வருது பார்த்தீங்களா துளிர். அந்த வர துளிர் எவ்வளோ தடிமனாக வரும். அந்த துளிரையும் பார்த்துங்க, ரெண்டு ஸ்டெம்பையும் ஒன்றா பாருங்க, எந்த துளிர் இதில் ரொம்ப தடிமனாக இருக்குன்ட்டு. அந்த மாதிரி நல்ல துளிர் நல்லா கிடைக்கும் நம்ம கொடுக்குற ரிசல்ட்டில்.
மாதிரி குச்சி மாதிரி இருக்கிற ஸ்டெம்ப்பு அந்த மாதிரி இலை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி துளிர் வராத இலையா இருந்தாலும் மொட்டுக்கள் வைக்காமல் இருக்குது இந்த செடி ரொம்ப நாளாக மொட்டுக்கள் வைக்காமல் இருந்தாலுமே நம்ம கொடுக்குற அந்த கத்தாழை ஜெல்லை வந்து நம்ம அரைச்சி இப்போ ஸ்ப்ரே பண்ணாலும் செடிகளுக்கு ஊற்றினாலும் இந்த மாதிரி இருக்கிற மொட்டுக்கள் இந்த ஒரு செடியில் இல்லாமல் எல்லா செடிகள்லையும் இந்த மாதிரி மொட்டுக்கள் வரத்துக்கும் துளிர் விடுறதுக்கும் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு. ரெட் ரோஸ் பூத்துடுச்சு, இதுக்கப்புறம் இது பூ பூக்காது. ரோஸும் கலந்த மாதிரி பூ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செடியில் பூத்த பூ இதான். எந்த பூ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கத்தாழை ஜெல்லி நீங்கள் லிக்விட் ஃபார்ம் பண்ணி செடிகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா செடிகள் நல்லா துளிர் விட்டு நல்லா பூக்கள் பூத்து மொட்டுக்கள் அதிகமாக வைக்கிறதுக்கும் செடிகள் வந்து அந்த ஸ்டெம்ப் வந்து தடிமன் ஆகிறதுக்கும் ஒரு சூப்பரான வாய்ப்பாக இருக்கும் இது. இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.